ஹாய் வீவர்ஸ், இது உங்கள் APPALAM CHANNEL. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.
அண்ணே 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 எங்கே போச்சு? ஓ, இங்கே இருக்கியா? அண்ணே அண்ணே, சாயங்காலம் வரும்போது மசால் தோசை வாங்கிட்டு வாண்ணே.
என்ன போறியா சாத்தவா?
ம் ம், எனக்கு வேணும்.
ஆளை பாரு. அம்மாவை போய் தோசை சுட சொல்லு.
அம்மாவுக்கு அந்த தோசை சுட தெரியாதுண்ணா.
அம்மாவை தோசை சுட சொல்லு. அதுக்குள்ள உருளைக்கிழங்கு மசாலா இருக்கும்ல, அதில் வைக்க சொல்லு. அதாண்டி மசாலா தோசை. முதல்ல இடத்த காலி பண்ணு.
இல்லை, ஹோட்டலில் தான் நல்லா பெருசாக மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்கும். நீ அதை வாங்கிட்டு வா.
டேஸ்டாக இருக்குமா? நாக்க அறுத்து பிடுவேன். நல்லா ஹோட்டலில் திண்டுபிட்டு கண்ணத்தை பாரு, பப்ளி மாஸ் மாதிரி. போறியா?
ம் ம் நீ அம்மாட்ட சொல்கிறேன் பாரு.
அடிங்கொய்யால. அப்பனே விநாயகா, நிறையா சவாரி கொடு. ஃபைனான்ஸ் ரொம்ப டிமாண்டாக இருக்கு. ஒன்று ரெண்டு மூணு நாலு. அப்பா
ஆட்டோ ஆட்டோ.
எங்கேம்மா போகணும்?
அண்ணா, தெற்கு வாசல் வரைக்கும் போகணும்ண்ணா.
ஏறி உட்காருமா.
ஹலோ அம்மா, அம்மா, அப்பாக்கு எப்படிம்மா இருக்கு?
நல்லா இருக்காருமா, இப்போதான் வந்து பார்த்துட்டு போனாரு.
டாக்டர் எவ்வளோமா பணம் கேட்டாங்க?
ரெண்டாயிரம் கேட்டாருமா.
ரெண்டாயிரமா? யாருக்கிட்டம்மா போய் கேக்குறது?
அத்தைகிட்ட கேட்டு பாருமா.
அத்தைட்டியா? அண்ணா அந்த சந்தையில போங்கண்ணா. அண்ணா இங்கேயே நிப்பாட்டிருங்கண்ணா. அண்ணா இந்த வந்துடுறேண்ணா. ஹலோ அம்மா.
சொல்லுமா.
அத்தை பணம் தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்கம்மா. ரொம்ப கேவலமா பேசினாங்கம்மா.
எப்படியாச்சும் பணம் வேணுமா?
அம்மா நான் வேணா சித்தப்பாட்ட கேட்டு பார்க்கவாமா?
கேட்டு பாருமா.
ஆ சரிம்மா. அண்ணா அந்த பெட்ரோல் பங்க் கிட்ட நிப்பாட்டுங்கண்ணா. அண்ணா ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கண்ணா, போனேன்னா வந்துடுறேன்.
முத பதறாத, மெதுவாக போயிட்டு வா.
அண்ணா போங்கண்ணா. அம்மா சித்தப்பாட்டையும் கேட்டேம்மா, சித்தப்பாவும் இல்லைன்னு சொல்லிட்டாருமா.
அப்படியாம்மா?
அப்பா எப்படிம்மா இருக்காரு? அப்பாவை பத்திரமா பாத்துக்கோமா.
சரி, எப்படியாச்சும் பணம் வேணுமேம்மா.
நான் ஓனர்கிட்ட கேட்டு பார்க்கவாமா? அவர் ஆறு மணிக்கு தாம்மா வருவாரு. நான் வேணா அங்கே இருந்து வாங்கிட்டு வரேம்மா.
சரி, அங்கேயே கேட்டு வாங்கிட்டு வாம்மா.
சரிம்மா, அப்பாவை பார்த்துக்கோங்கம்மா.
சீக்கிரம் வா.
அண்ணா அவனுக்குள்ளேயே நிப்பாட்டுங்கண்ணா, நான் இறங்கிக்கிறேன். எவ்வளோண்ணா?
எவ்வளோம்மா வச்சுருக்க?
முப்பது ரூபா தானா இருக்கு.
சரி வச்சுக்கம்மா.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
பாவம், பணத்துக்காக இந்த அலை அலையுது.
ஹலோ
பாண்டீஸ்வரி.
அம்மா, உங்கள் பொண்ணு ஆட்டோவில் ஃபோனை வச்சுட்டு போயிடுச்சுமா.
தம்பி தம்பி ஃபோன் எங்கே இருக்குது?
நீங்கள் எங்கே இருக்கீங்க?
எஸ்பிஎம் ஆஸ்பத்திரி தம்பி.
சரி, நீங்கள் அங்கே இருங்கம்மா, இந்த வாரேம்மா.
தம்பி,
அம்மா, நீங்கள் தான் ஃபோனில் பேசினதா?
பாண்டீஸ்வரியோட அம்மாயா?
இந்தாங்கம்மா ஃபோனு.
சரிப்பா, ரொம்ப நன்றிப்பா.
பரவாயில்லம்மா. அப்பாவுக்கு உடம்பு முடியலைன்னு சொன்னீங்களேம்மா, இப்போ பரவாயில்லையாம்மா?
சளி இருமல் டெஸ்ட் பண்ணியிருக்குப்பா. பரவாயில்ல பரவாயில்லப்பா.
சரி, இந்தாங்கம்மா.
அப்பா வேணாம்ப்பா வேணாம்ப்பா வேணாம் தம்பி, இருக்கட்டும் தம்பி இருக்கட்டும் தம்பி.
இந்தாங்கம்மா, வச்சுக்கோங்கம்மா. வச்சுக்கோங்கம்மா.
ரொம்ப நன்றி தம்பி.
பரவாயில்லம்மா, வரேம்மா.
அம்மா என்ன ஓகேவா?
Okay okay.
அம்மா எவ்வளோம்மா கொடுத்தியா?
ஆயிரம் ரூபா தாண்டி கொடுத்தியா?
ஆயிரம் ரூபாவா? ஐயோ, அதுக்கெல்லாம் ரொம்ப நடிக்க வேண்டியதா போயிடுச்சேம்மா. கிரிசரின் போட்டு கண்ணெல்லாம் எரியுது.
கிறிஸ்லிங் போட்டால் கண்ணுக்கு ரொம்ப நல்லதுடி.
போங்கம்மா, நேத்து சாப்பிட்ட ஃப்ரைட் ரைஸ் நல்லாவே இல்லை. இன்னைக்கு லெக் பீஸ் பிரியாணி சாப்பிடணும் மம்மி.
ஆயிரம் ரூபா கொடுத்துருக்காண்டியே, பிரியாணி தானடியே. பிரியாணி கடையில் போய் ஒரு வெட்டு வெட்டிடுவோம்.
மச்சான் இல்லைன்னு சொல்லாமல் ஒரு ஐநூறுரூவா கொடுறா.
<laughs> சத்தியமா இல்லை மச்சான், இப்போதாப்பா ஒரு நல்ல காரியத்துக்கு போய் கொடுத்துட்டு வரேன் ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபாயா?
எப்பா கடையை பூட்டிட போறாங்கப்பா, கையெல்லாம் நடுங்குதப்பா, காசை கொடுங்கப்பா.
மச்சான் பதினஞ்சு வயசு பிள்ளை ஆட்டோவில் ஏறிச்சு காலையில். அவங்க அப்பாவுக்கு உடம்பு முடியலை போல, யாருக்கோ ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. ரெண்டாயிரம் ரூபா வேணும்னு கேட்டுச்சு. ஃபீலாக உட்காந்துக்கிட்டு இருந்தா மச்சான். ஒரு இடத்துல இறங்கணும்னு இறங்கிட்டா மச்சான். போனோன்னே பார்த்தா வண்டியில் செல்ல வச்சுட்டு போயிட்டா. அதை எடுத்து பார்த்தா அந்த ஃபோனில் அவங்க அம்மா பேசுது. எங்கே இருக்கேன்னு கேட்டேன், ஆஸ்பத்திரியில் இருக்கேன்னு சொல்லிச்சு. ஆஸ்பத்திரி போய் அவங்கள பார்த்து ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு வந்தேன்.
மச்சான் ஒரு பதினஞ்சு வயசு பிள்ளை குண்டா கருத்தது வண்டியில் ஏறிச்சா உடனே அவங்க அத்தை வீட்டுக்கு போறேன்னு சொல்லி சொல்லிச்சா. மச்சான் போன தடவை இதே போலதான் என்கிட்ட ரெண்டாயிரம் ரூபாய் பிடிங்கிட்டு விட்டாளுங்க. அது ரெண்டு டுபாக்குரு மச்சான், டுபாக்குரு. காசை வாங்கி கடையில் போய் பிரியாணி வாங்கி திம்பாளுங்க. மச்சான் ஆளு கெட்ட புட்டப்பெல்லாம் பயங்கரமா இருக்கு. யாரடா தூக்க போற?
எங்கடா அந்த பப்ளி மாஸ்?
அவளுக்கு அந்த போற ஆளுக்கு வேறு.
வாடி வா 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 வா.
காமராஜர்புரம் போகணும்ண்ணா.
ஏறி உட்காரு. நேற்று தெக்குவாசல், இன்னைக்கு காமராஜபுரமா? ஆ வா, உன்னை என்ன பண்ணுறேன்னு மட்டும் பார்.
ஹலோ அம்மா, அம்மா அப்பா எப்படிம்மா இருக்காரு?
உங்கள் அப்பா நல்லா தாண்டி இருப்பான்.
டாக்டர் எவ்வளோமா பணம் கேட்டாங்க?
ஆ ரெண்டாயிரம் ரூபா கேட்டிருப்பேன்.
ரெண்டாயிரமா? யாருக்கிட்டமா போய் கேட்கறது?
அதே டைலாக்கு அப்படியே பேசுகிறாளே.
ம் கேட்குறேம்மா. அண்ணா அந்த சந்தில நிப்பாட்டுங்கண்ணா.
நிறுத்துறண்டி. எங்க போறா? யார் வீட்டை கதவு தட்டுறான்னு தெரியலையே.
என்ன ஆட்டு பார்க்குறியா?
ஹலோ அம்மா, அத்தை பணம் இல்லைன்னு சொல்லிட்டாங்கம்மா. ரொம்ப கேவலமா பேசுனாங்கம்மா.
அப்புறம் என்ன உன்னை கொஞ்சிக்கிட்டா பேசுவாங்க?
அம்மா நான் வேணா சித்தப்பாட்ட கேட்டு பார்க்கட்டாமா?
அவனும் இல்லைன்னு தாண்டி சொல்ல போறேன். எங்கடி இருக்கேன் அவன் சித்தப்பேன்?
அண்ணா எவ்வளோண்ணா பார்த்து சொல்லுங்கண்ணா.
எவ்வளோ வச்சிருக்க?
முப்பது ரூபா இருக்குண்ணா.
சரி வச்சுக்கப்பா.
தேங்க்ஸ்ண்ணா.
போடி போ. செல்ல வச்சுட்டு போயிருப்பாளே. ஆ இருக்கு. என்ன ஆத்தாக்காரி ஃபோன் பண்ணல? ஆ வந்துருச்சு.
ஹலோ, ஃபோனில் பேசினது நீங்கள் தானம்மா?
ஆமாம் தம்பி, என் பொண்ணோட அதுதான், கொடுங்க தம்பி.
ஃபோன் இந்தாங்கம்மா. சரி சரி
வேண்டாம் தம்பி, வேண்டாம் தம்பி, ரொம்ப நன்றி தம்பி.
வச்சுக்கோங்கம்மா, வச்சுக்கோங்கம்மா.
அடுத்து எங்க பிரியாணி கடை தானே? வா இங்கே வைக்கிறேன் ஆப்பு.
ஏய் கருவாச்சி.
ஐயோ அம்மா, ஆட்டோக்காரேம்மா.
ஆ
என்ன தெரியுதா?
தம்பி, மீசையை மூடுங்க தம்பி.
ஐயோ அண்ணே நீங்களா?
என்ன அந்த ஆயிரம் ரூபாய் பிரியாணி திங்க வந்தீங்களா?
மீசை உங்களுக்கு சூப்பராக இருக்குது தம்பி.
போட்டேன்னு வச்சுக்க.
அண்ணே
கிளம்பு, வண்டியில ஏறு.
மாமா போமா போமா.
வந்துடுறி வந்துடுறி.
ஐயோ திருடன போலயே கூட்டிட்டு போறானே. அம்மா பிரியாணி ஆசையே போச்சுமா.
எனக்கும் தாண்டி.
ஏ ஆளுகளை மண்டைகளும்.
அண்ணா அண்ணா அம்மா கொரோனா பேசுறதுண்ணா, விட்டுருங்கண்ணா.
ஆமாம் தம்பி.
என்னது கொரோனா பேசண்டா? குறவழியை கடிச்சு போடுவேன். பாட்டி தக்காளி என்ன விலை?
கிலோ அறுபது ரூபா. நீங்கள் ரெண்டு கிலோ எடுத்தீங்கன்னா நூறுரூவா போட்டு தாரேன்.
அந்த உருளைக்கிழங்கு
உருளைக்கிழங்கு கிலோ எண்பது ரூபா.
கிலோ நாற்பது ரூபாய்க்கு தரையா?
கிலோ எண்பது ரூபா. நீங்கள் நாற்பது ரூபா கேட்குறீங்களா தம்பி?
போடலாம் பாட்டி.
அதெல்லாம் கட்டுப்படி ஆகாது. எழுபது ரூபாண்டா போட்டு தாரேன்.
சரி போடு. அதில் ஒரு கிலோ இதில் ஒரு கிலோ போடு.
அந்த தக்காளியை கொஞ்சம் எடுத்து போடு.
பாட்டி ஒரு நாளைக்கு எவ்வளோ வியாபாரம் ஓடுது?
ஐநூறுரூவாய்க்கு ஓடும்.
ஆ
அந்த ஐநூறுரூவாய்க்கு வியாபாரமுக்கு ரொம்ப கஷ்டம் தம்பி.
சரி, ஒரு நாளைக்கு எவ்வளோ லாபம் வரும்?
இந்த ஐநூறுரூவாயில் ஏதோ எண்பது ரூபா தொண்ணூறுரூவா கிடைக்கும் தம்பி.
அப்போ அந்த எண்பது ரூபாய்க்காக தான் வெயிலையும் மழையிலையும் கஷ்டப்படுறியா?
என்னத்தையோ என் தலையெழுத்துப்பா.
சரி வாரேன் பாட்டி. ஏய் நில்லுங்கடி.
பார்த்தீங்கல்ல, அறுபது வயசு பாட்டி வெறும் ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்கு உட்காந்து வியாபாரம் பார்த்துக்கு இருக்காங்க. பாட்டி உழைச்சி சாப்பிடுது, நீங்கள் சீட்டிங் பண்ணி சாப்பிட்றீங்களா? கை கால்லாம் நல்லா தானே இருக்கு, நீ கொழுகொழுன்னு தானமா இருக்க, ஆ? உழைக்க வேண்டியதானே, இப்படி சீட்டிங் பண்ணியா சாப்பிட சொல்லுது? இனிமேலாவது உழைச்சி சாப்பிட்டு பழகிக்கங்க, புரியுதா? போங்க போங்க. அவங்களுக்காக மட்டும் சொல்லலை, உழைப்போட அருமை தெரியாம ஊதாரித்தனமாக சுத்துற அன்பு நண்பர்களுக்கு சொல்கிறேன். சாயந்தரம் ஏழு மணி ஆச்சுன்னா எவன்டா ஒரு கட்டிங் கொடுப்பாங்கன்னு பேயா அலையிறீங்களே தலைவா, உங்களுக்காகவும் உழைப்போட அருமை தெரியாம உட்காந்து சாப்பிட்ற அத்தனை பேருக்கும் சொல்றேன். பாட்டியோட உழைப்பை பார்த்தீங்கள, இனிமே ஒரு வாய் சோறு சாப்பிடணும்னாலும் உழைச்சி சாப்பிடுங்க, அடுத்தால ஏமாத்தி சாப்பிடாதீங்க ப்ளீஸ். உங்களை கையெடுத்து கும்பிட்றேன்.
உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே. உழைத்து வாழ வேண்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.